அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் பகுதியில், அதாவது புதுச்சத்திரத்துக்கு ஜஸ்ட்டு நியரஸ்ட்டாக, பாவை காலேஜுக்கும் ரொம்பவே நியரஸ்ட்டாக நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. எக்ஸாக்டாக எங்கேன்னு கேட்டிங்கன்னா களங்காணி பகுதியில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு வர்ற ஞாயிற்றுக்கிழமை லான்ச்சிங் ஆக போகுது. உடனே புக் பண்ணுங்கள். பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 190 மீட்டர்லேயே நம்மளுடைய DTCP RERA approved கூடிய கிறிஸ்டல் அவென்யூ உங்களுக்கு விற்பனைக்கு தயாராகிடுச்சுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் கண்டிப்பாக ஒரு கடமை உணர்வோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுல எனக்கு உண்மையாலுமே தெரியும். அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில், அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் இந்த கிறிஸ்டல் அவென்யூ அமைஞ்சிருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 30 நாட்களுக்குள்ளே யாரெல்லாம் கிரையம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு 2 கிராம் தங்க நாணயம், அது மட்டும் இல்லாமல் லக்கி ட்ரா, பட்டு புடவைகள், கடிகாரம்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஐபி கிறிஸ்டல் அவென்யூ உங்களுக்கு வழங்க தயாராக இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும், வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்து கண்டிப்பாக சைட்டை விசிட் பண்ணி கண்டிப்பாக புக்கிங் பண்ணுங்கள். சிறப்பான சலுகைகளை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த செகண்ட் நீங்களும் அந்த அதிர்ஷ்டசாலியாக மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த 2 கிராம் தங்க நாணயத்தை கண்டிப்பாக வாங்குங்க. 30 நாட்களுக்குள்ளே கரையம் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக பொருந்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது முற்றிலும் ஒரு ரூபாய் கூட கமிஷனே இல்லாமல் நேரடியாக இந்த வீட்டு மனை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுல இந்த வீடியோ மூலம் உங்களுடன் பெருமையாக நான் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் நேரடியாக நம்மளுடைய விஐபி சிட்டி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுல ஒரு பெருமையோட கெத்தாக நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியும் அதுவும் ஒரு ரூபா கமிஷனே இல்லாமல் நம்ம வாங்குறது கிட்டத்தட்ட எத்தனை பேர் அப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல தமிழ்நாட்டில். கண்டிப்பாக விஐபி அதை உங்களுக்கு பெருமையுடன் வழங்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு மனப்பூர்வமாக சொல்கிறேன். ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 9363931406 கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான சலுகைகளை கேட்டு பெறுங்க அப்படிங்கிறதுல இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அன்புக்குரிய தேவா.